மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். தற்போது உயரிய ஊக்கத்தொகை வழங்கும் தருணம். மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்களே மாற்றுத்திறனாளி விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு உயரிய ஊக்கத்தொகையினை தனது பொற்கரங்களால் அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உயரிய ஊக்கத்தொகையினை பெற்றுக்கொள்வதற்காக முதலாவதாக பேபி சஹானா, அடுத்ததாக திரு நிதிஷ். திரு நிதிஷ் அவர்களை மேடைக்கு வருமாறு அழைக்கிறோம். மென் சிங்கிள்ல கோல்ட் அண்ட் சில்வர் இரண்டு பதக்கங்களை வென்றிருக்காரு நிதிஷ் அவர்கள். அடுத்ததாக 8th and 9th National Para Boccia Championship 2024. So இதில் வெற்றி பெற்றவர்கள் லக்ஷ்மி பிரபா ஆர். தங்க பதக்கம் வென்றவர் லக்ஷ்மி பிரபா. அடுத்ததாக சபானா பர்வீன். லட்சுமி பிரபா அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் உயரிய ஊக்கத்தொகையினை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக சபானா பர்வீன். வெண்கல பதக்கத்தை வென்றிருக்கும் சபானா பர்வீன் அவர்கள். அடுத்ததாக வினோத்குமார். வெள்ளி பதக்கத்தை வென்றிருக்கிறார் திரு வினோத்குமார் அவர்கள். தற்போது வினோத்குமார் அவர்களுக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் உயரிய ஊக்கத்தொகையினை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்ததாக அனுஷியா. வெண்கல பதக்கத்தை வென்ற அனுஷியா அவர்களுக்கு உயரிய ஊக்கத்தொகையாக 2 லட்சம் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக ஆனந்தி. இண்டிவிஜுவல் ஈவெண்ட்ல வெள்ளி பதக்கமும் ஷார்ட் புட்ல வெண்கல பதக்கமும் வென்றிருக்காங்க. மொத்தமாக 5 லட்சம் ரூபாய் உயரிய ஊக்கத்தொகையாக வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக 22nd 23rd national para athletic சாம்பியன்ஷிப்பில் வெற்றி பெற்றவங்க வர இருக்கிறார்கள். திரு ரமேஷ் அவர்கள். ரமேஷ் அவர்களுக்கு கைத்தட்டல் பத்தாது. ஏன்னா 3 தங்கம் 2 வெள்ளி வென்றிருக்காங்க. 21 லட்சம் ரூபாய் உயரிய ஊக்கத்தொகையாக வழங்கப்படுகிறது. 2 நேஷனல் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. அடுத்ததாக கிரண் ஸ்ரீராம் மெட்கர். கிரண் ஸ்ரீராம் மெட்கர் அவர்களுக்கு 20 லட்சம் ரூபாய் உயரிய ஊக்கத்தொகையாக வழங்கப்படுகிறது. மொத்தமாக 4 தங்கங்களை வென்றிருக்காங்க. அடுத்ததாக மணிகண்டன் ஜோதி, 15 லட்சம் உயரிய ஊக்க